கோபால் என்ன பண்ண போற?
ஒயின் ஷாப்பு மூட சொல்லி இது.
ஒயின் ஷாப்பை மூட சொல்லி போராட்டம் பண்ண போறியா? கன்ஃபார்ம் பண்ண போறியா? சரி, போராட்டம் பண்ண போற கன்ஃபார்ம். சரி, நான் உன்னை பேப்பர்ல நியூஸ்ல பாக்குறேன். போயிட்டுட்டா பாய் சொல்லு.
இங்க பாருங்க,
இங்க பாருங்க, கோபால் உண்மையாவே வந்து கடை திறக்கும் போது சண்டை போடுறான். இங்க பாருங்க, போராட்டம் பண்றாங்க.
கடையை திறக்க விடாம சண்டை போட்டுட்டு இருக்கான்.
சரி, நான் கூட வந்து பொய் சொல்றான்னு நினைச்சேன். பட் உண்மையா வந்து கடை திறக்கூடாம
கடையை திறக்க விடாம ச சண்டை தான் போட்டுட்டு இருக்கான். அவர் திறக்க வராரு, முடியாதுங்கிறான். பக்கடா வேற போட்டான் சைடில்.
இல்ல இல்ல அவனோட தாட் ஓகே தான். அது ஆனா அவன் போராட்டம் பண்ற மாதிரி இல்லைங்க. அவன் முத நாளா குடிக்க வந்த மாதிரி இருக்காங்க.
சரி, அதனால பாருங்க, அங்க பாருங்க, அடி வாங்க போறாங்க, அடிக்க போறாரு. ஐயோ பாவங்க, நம்ம அடி வாங்கினா தாங்க மாட்டாங்க.
பரவாயில்ல, அவன் அவன் எண்ணத்தை அவன் எண்ணத்தை நான் பாராட்டுறேங்க. ஆ
அது எல்லாரும் சேர்ந்து நம்ம போராடணும்.
கரெக்ட், எல்லாரும் சேர்ந்து பண்ணணும் தான். பாக்குறான், நம்ம எடுக்கிறத பாக்குறான். இனிமே தான் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுவான்னு நினைக்கிறேன்.
யாரை கேட்டு அவன் பார்க்கறான்?
இங்க பாருங்க, உள்ள போய் ஆளை கூட்டு வர போறாரு. இவன் பார்த்தே நம்ம எடுக்கிறத காமிச்சு கொடுத்துருவான் போலயா. கமாண்டரா கோபால், நீ தானே உருப்படியா வேலை செய்யற. ம் வராங்க, போய் உள்ள போய் ஆளை கூட்டு வந்துட்டாரு. இல்ல அவரே ஏதோ வேற சாவி எடுத்துட்டு வந்திருக்காரு.
அவன் போராட்டத்தை
போராட்டத்தை வந்து அவன் கைவிடுற மாதிரி இல்ல, களத்துல இறங்கிட்டான்.
அவரை வந்து பாருங்க, நம்ம நண்பர் பார்க்குறாரு.
ஆமா, பப்ளிக்கும் ஒரு சில பேர் வந்து பாக்குறாங்க. ஆனா யாரும் போராட்ட சப்போர்ட் பண்ணல. என்னங்க போராடிட்டு வெளியே போயிட்டாங்க, அவ்வளவுதாங்க. அங்க பாருங்க,
பாவம், அவனால போராடினான்.
அவனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு போராட்டம் நடத்திருக்கான்.
கோபாலுக்கு வந்து பாராட்டுக்கள் சொல்லுவோம், பாராட்டுக்கள் கோபால்.
பாராட்டுக்கள். ஒழுங்கா போறியா மூக்குல குத்தவான்னு கேக்குறாங்க, முறைக்கிறாங்க. ஒரு வேளை சரக்கு ஃப்ரீயா தரலன்னு சண்டை போடுறானோ.
அவன்
கோபால்
மணி வந்து பன்னெண்டு ஒன்று. அவனால் இன்னைக்கு ஒரு நிமிஷம் கடை லேட்டாக திறந்துருக்காங்க.
திறந்துருக்காங்க, கேட்க மாட்டாங்க.
கோபால் என்னாச்சு? என்ன சொல்கிறாங்க?
அதான் அரசாங்கம் நடத்துதான்.
அரசாங்கம் நடத்துது உனக்கு என்னன்றாங்களா?
ஆ
ஆ, திட்டினாங்களா கெட்ட வார்த்தையில்?
திட்டினாங்க. உனக்கு என்னடா அங்கே வேலை அப்படின்னு, உனக்கு என்னடா இங்கே வேலை அப்படின்னு.
இங்கே பார்த்து சொல்கிறா. ஆ, அப்படி சொன்னாங்களா? அவ்வளோதானே போராட்டம்?
வேற என்ன செய்ய, உங்க தான் வெட்டுறாங்க, வேற என்ன செய்ய.
கோபால் நீ கோபால் நீ ஜெயிச்சிருக்க கோபால். உன்னால ஒரு நிமிஷம் கடை லேட்டாக திறந்துருக்காங்க. ஒரு நிமிஷம் தாமதம் இன்னைக்கு, நாளைக்கு ஒரு நாளாக மாறும்.
இங்கே இங்கே பாருங்க, இவன் போராடி இருக்கான். அங்கே எவ்வளோ பேர் வந்து லைனில் நின்று வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. அதுக்குள்ளே உன் போராட்டத்துக்கு வாழ்த்துக்கள் கோபால். இன்னைக்கு உருப்படியான ஒரு வேலை செஞ்சிருக்காடா, பாராட்டுறேன்.
நன்றி
நன்றி.
போயிட்டார் வா. ஆனால் நீ கூப்பிட்டது மதிச்சு பாரு, யாருமே வரல, நான் மட்டும்தான் வந்தேன். அதுக்கு நன்றி சொன்னியா?
நன்றி.
ஆமாம், நீ சொன்ன விஷயம் நல்ல விஷயம்னால நான் வந்தேன்.
வெளியே போங்க.
ஆ.